Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அந்த கருப்பு கவுனி அரிசியில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அதை என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்பலை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா இந்த சாப்பிட்றனால நம்மளோட கொலஸ்ட்ரால் அளவை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. பக்கவாதம் வராமல் தடுக்க உதவுகிறது. பக்கவாதம் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அதே போல் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு அருமருந்து என்று சொல்லலாம். அது அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயாளிக்கு வந்து ஒரு அருமருந்துன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஒரு சத்தான உணவு தான் இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து அது வந்து அவங்க தாராளமாக சாப்பிட்லாம். கருப்பு கவுனி அரிசியை சமைத்து சாப்பிட்டு வந்தால் ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு பிரச்சனையிலிருந்தும் விடுபட உதவுகிறது. இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்மளோட ரத்தத்தில் இருக்க குளுக்கோஸ் அளவை வந்து கட்டுப்படுத்தி நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வெள்ளை அரிசியுடன் ஒப்பிடும் பொழுது கருப்பு கவுனி அரிசியில் அதிக புரதச்சத்து உள்ளது. இதை வந்து வெள்ளை அரிசியும் கவு கருப்பு கவுனி அரிசியும் ஒப் ஒப்பிடும்போது இந்த வெள்ளை அரிசியோட கருப்பு கவுனி அரிசியில் பார்த்திங்கன்னா அதிகமாக புரதச்சத்து வந்து நிறைஞ்சிருக்கு. ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இதை கருப்பு அரிசி என்றும் அழைப்பார்கள். இதை பார்த்திங்கன்னா கருப்பு அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். இந்த அரிசியானது அரிசி வகைகளிலேயே மிகச்சிறந்ததாக இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா அரிசி வகையிலே ரொம்பவுமே மிகச்சிறந்ததாக வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. நார்ச்சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்துக்கள் ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இதில் இரும்பு சத்து, மெக்னீசியம் சத்து உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம் சத்து வந்து நிறைஞ்சிருக்கு. கருப்பு கவுனி அரிசியை தினமும் சாப்பிட்டால் தமனியில் கொழுப்பு படுதலை குறைத்து மாரடைப்பை போக்க உதவுகிறது. இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து நம்ம டெய்லியும் சாப்பிட்றதுனால நம்மளோட தமனியில் இருக்க கொழுப்பு படிதலை வந்து குறைச்சி நம்மளோட மாரடைப்பு ஏற்படுற அபாயத்தை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கவு கவுனி அரிசியில் ஏராளமான சத்துக்கள் உள்ளன. இந்த கருப்பு கவுனி அரிசியில் பார்த்திங்கன்னா நிறைய ஏராளமான சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் கொண்டுள்ளது. பார்த்திங்கன்னா அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வந்து கொண்டிருக்கு. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதற்கு தேவையான புரதம், இரும்பு சத்து என பல்வேறு சத்துக்கள் இதில் உள்ளன. நம்மளோட உடலில் இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு தேவையான புரதம், இரும்பு சத்து, இன்னும் பல்வேறு சத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியில் வந்து நிறைஞ்சிருக்கு.
கருப்பு அரிசி ஒரு சத்தான மற்றும் ஆரோக்கியமான பிரதான உணவாகும். இது பார்த்திங்கன்னா ஒரு சத்தான ஆரோக்கியமான ஒரு உணவாக வந்து இருக்குது. ரொம்பவுமே சத்துக்கள் வந்து இதில் வந்து அதிகமாக வந்து நிறைஞ்சிருக்கு. இதில் நாம் சாலட், கஞ்சி, கொழுக்கட்டை என பல்வேறு உணவுகளை சமைத்து சாப்பிடலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம சாலட் சாப்பிட்லாம், செஞ்சு கஞ்சி செஞ்சு சாப்பிட்லாம், கொழுக்கட்டை, இன்னும் நிறைய உணவுகளை வந்து இந்த கருப்பு கவுனி அரிசியில் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். உடல் பருமனால் போராடுபவர்களுக்கு இது ஒரு சிறந்த வரப்பிரசாதமாகும். உடல் பருமனால் வந்து இப்போ ரொம்பவுமே கஷ்டப்படுறவங்க பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அதுலேருந்து விடுபடுறதுக்கு, உடல் எடை குறைக்கிறதுக்கு வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதை கார் அரிசி, கவுனி அரிசி, கருப்பு அரிசி எனவும் அழைப்பார்கள். இதை பார்த்திங்கன்னா கார் அரிசி, கவுனி அரிசி, கருப்பு அரிசி இந்த மாதிரி எல்லாம் பேர் வச்சு இதை வந்து கூப்பிடுவாங்க. ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிறைந்துள்ளன. இதில் பார்த்திங்கன்னா ஆக்சிஜனேற்ற பண்புகள் வந்து நிறைஞ்சிருக்கு. கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா கொழுப்போட அளவை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறைஞ்சிருக்கு. இருதய பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. நம்மளோட இருதய பிரச்சனைகளோட அபாயத்தை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த தினமும் ஒரு வேளை கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டால் போதும், நல்ல பலன் கிடைக்கும். நம்மளோட இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு டெய்லியுமே ஒரு வேளை காலைல, அப்படி இல்லைன்னா மதியானம், அப்படி இல்லைன்னா நைட்டு ஏதாவது ஒரு வேளை சாப்பாடோ இட்லியோ தோசையோ ஏதோ ஒரு டிஷ்ஷஸ் வந்து பண்ணி நம்ம சாப்பிட்டா நம்மளோட இதயத்தை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக மேம்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சர்க்கரை நோய், புற்றுநோய், இதய நோய் எந்த நோயும் வராமல் தடுக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்றதுனால நமக்கு சர்க்கரை நோய், புற்றுநோய், இதய நோய், சொல்லப்போனால் எந்த நோயுமே வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் மெக்னீசியம், துத்தநாகம், calcium, vitamin B one, B two போன்ற சத்துக்கள் உள்ளன. இதில் பார்த்திங்கன்னா மெக்னீசியம் சத்து இருக்குது, துத்தநாகம் சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது, vitamin B one, vitamin B two இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. மேலும் அதிக அளவு புரதம், கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் உள்ளன. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்திங்கன்னா அதிக அளவு புரதம், கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் இதில் வந்து நிறைஞ்சிருக்கு. கொழுப்பு மற்றும் சோடியம் குறைவாக உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா கொழுப்பும் சோடியமும் வந்து ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது. இது வட அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டுள்ளது. இது பார்த்திங்கன்னா வட அமெரிக்கா வந்து பூர்வீகமாக கொண்டிருக்கு. அங்கே தான் இது வந்து அதிகமாக வந்து விளைவிக்கப்படுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இதை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, இதில் இருக்க மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுமா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னிலேருந்து இந்த அரிசியை வந்து உங்கள் டெய்லி உணவு வந்து ஒரு வேளையாவது சாப்பிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you friends.